மோடி, யோகி ஆகியோருக்கு அளப்பரிய ஆதரவை வழங்கிய உத்தரப்பிரதேச மாநிலம் இப்போது ராகுலின் பக்கம் சாய்ந்துவிட்டது. வெயிலில் இருக்கும் போதுதான் நிழலின் அருமை தெரியும் என்பதற்கிணங்க கடந்த 10 ஆண்டு காலமாக மத்தியிலும் மாநிலத்திலும் பாஜக ஆட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள உத்தரப்பிரதேச மக்கள் இந்த முறை வளர்ச்சிக்கான நிஜமான தலைவர் யார் என்பதை சரியாக அடையாளம் கண்டுகொண்டு ராகுலின் பின்னால் நிற்கின்றனர். குறிப்பாக உத்தரப்பிரதேச இளைஞர்கள் ராகுல்தான் தங்களது எதிர்காலத்துக்கான நம்பிக்கை என்பதை உணர்ந்துவிட்டனர். அந்த வகையில் தேர்தல் பரப்புரைக்காக உத்தரப்பிரதேசம் சென்ற ராகுலை தேனீக்களாக மொய்த்து கொண்டார்கள் பொதுமக்கள். இளைஞர்கள் ஓடி வந்து ராகுலை கட்டி தழுவி அரவணைத்துக் கொண்டனர். பேரிகார்டுகளை உடைத்துக் கொண்டு ராகுலை சூழ்ந்து கொண்டு வாழ்த்து கோஷமிட்டனர். ராகுலை சூழ்ந்த மக்களை கட்டுப்படுத்த பாதுகாப்பு அதிகாரிகள் திணறித்தான் போனார்கள். பாஜகவின் கோட்டையாக அறியப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் ராகுலுக்கு இப்படி ஒரு பாப்புலாரிட்டி உருவாகும் என்பதை பாஜகவினரும் மாநில முதல்வர் யோகியும் கனவிலும் நினைக்கவில்லை.